kannirasi உறவுகள், உறவு சார்ந்த பிரச்சனை, பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனைக்கு எந்த முருகரை பிடிக்கணும், என்ன திருப்புகழை பாடணும்?
இவங்களுக்கு வந்து சாமி உறவுகள் ரீதியான பிரச்சனைனா கணவன் மனைவிக்குள்ளதான் சாமி ஓயாத பிரச்சனை. தனக்குத்தானே தன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முடியாத, வாழாத, ரொம்ப சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசியாக kannirasiயை நம்ம வந்து பார்க்கிறோம். குடும்ப ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் kannirasiக்காரர்கள் ஒரே ஒரு முறை
பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு எந்த முருகனை வழிபடணும்?
வெளிநாட்டுல பிசினஸ் பண்ண, வெளிநாட்டுல படிக்கிறதுக்கு போக, வெளிநாட்டில் நன்மைகள் நடைபெறும்னா உத்தரமேரூர் சாமி. உடல் சார்ந்த பிரச்சனைக்கு இவங்க வழிபட வேண்டிய கோவில் செஞ்சேரி மலை. இதை வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நம்ம யூடியூப் சேனல் மட்டும் இல்லாம ஃபேஸ்புக்கில் வீடியோ அல்ல அல்லுன்னு அல்லது 6,19,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறீங்க.
ஆமா சாமி, 6,19,000 வந்து.
சத்தமில்லாத ஒரு வளர்ச்சி.
ஆமா சாமி.
நான் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் உள்ளே போய் பார்த்தேன். எல்லா வீடியோவும் 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம்னு யூஸ் போயிருக்குது.
ம்,
மக்கள் நம்ம யூடியூப் வச்சு மட்டுமே பார்க்குறோம், இப்போ இவ்வளோதான் வியூஸ் போயிருக்கா அப்படின்னு. ஃபேஸ்புக்கில் சிறப்பான வியூஸ். அதுக்கான உங்களுடைய உழைப்பு ரொம்ப அளப்பரியது சாமி. சும்மா போட்டால் ஒரு வீடியோ போயிடாது. ரொம்ப அதுக்காக உழைக்கிறீங்க. நான் இரவு பகல் பார்க்காம உழைக்கிறீங்க. அது ரொம்ப மகிழ்ச்சி.
நிச்சயமா சார்.
மேலும் மேலும் மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் போய் சேரட்டும். நல்ல விஷயங்களால மக்கள் நல்லா இருக்கட்டும். இப்போ இந்த சீரியஸ் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு.
ம்,
நல்லா போயிட்டு இருக்குன்னா மக்களுடைய கஷ்டங்களை தீர்க்கறதுக்கான ஒரு வழியா போகுது.
ஆமா, நம்ம எதையுமே மறைக்கிறதில்ல, அப்படியே கொடுத்துட்றோம் கோயில்கள்லாம்.
கண்டிப்பா. அதாவது இது வரைக்கும் யாரும் இந்த கோவில் இந்த thiruppugazh அந்த மாதிரி இது இல்லை. இது இது இந்த போற வேகமெல்லாம் பார்க்கும்போது தான் நம்ம இன்னும் நல்லா உழைக்கணும், மக்களுக்கு இன்னும் நிறைய எடுக்கணும், இன்னும் நிறைய எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை எனக்குள்ள அது தூண்டிகிட்டு இருக்கு.
நிச்சயமா சாமி, நம்ம உறவுகளை அதை மதிச்சு எல்லாம் பார்க்குறாங்க, அதெல்லாம் பயனும் பெறுறாங்க சாமி.
கண்டிப்பா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சாமி.
kannirasi உறவுகளுக்கு உறவு சார்ந்த பிரச்சனை, பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனைக்கு எந்த முருகரை பிடிக்கணும், என்ன திருப்புகழை பாடணும் சாமி?
சாமி kannirasi வந்து பாத்தீங்கன்னா புதனை தன் வீடாக கொண்ட ஒரு ராசி மண்டலம். அங்க வந்து புதன் தன் வீட்டிலேயே ஆட்சி உச்சமாகிறார்.
உச்சம், ஆட்சி உச்சம்,
வேற எந்த கிரகமும் தன் வீட்டில் உச்சமாகாது. நீங்க வந்து புதனுக்கு இருக்கிற ஒரே ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா அவர் வந்து தன் வீட்டில் உச்சமாவார். சுக்கிரன் பாருங்க குருவோட வீட்டுல உச்சமாவார் மீனத்துல.
மீனத்துல.
சூரியன் பாருங்க செவ்வாயோட வீட்டுல உச்சம். சனி பாருங்க சுக்கிரனோட வீட்டுல உச்சம். செவ்வாய் பாருங்க சனியோட வீட்டுல உச்சம். இதுல வந்து சந்திரன் பாருங்க சுக்கிரனோட வீட்டுல இன்னொரு வீட்டுல போய் உச்சம். இதுல வந்து ரொம்ப ஒரு அதிசயம் அப்படிங்கிறது தன் வீட்டில் தானே உச்சமாய் கொள்கிற ஒரு கிரகம் அப்படின்னா அது வந்து புதன் மட்டும்தான்.
ஸோ இந்த kannirasiக்காரர்களுக்கு தன்னால் தனக்கே பிரச்சனை வருவது, தன்னைத்தானே உயர்வாக நினைத்து கொண்டும் பிரச்சனைகள் வருவது, பிறர் தன்னை உயர்வாக பேசுவதால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம், இதெல்லாம் ஏன் நடக்குது எப்படி நடக்குதுன்னே தெரியாம உங்க வாழ்க்கை பிரச்சனைக்குள்ள உள்ள போயிடுறாங்க. kannirasiன்னு என்னைக்கு பாண்டியராஜன் சினிமா எடுத்தாரோ, இப்ப சினிமால மட்டும்தான் kannirasi வாழ்வாங்க வாழ்ந்திருக்கே தவிர
அதுல கூட வாழல சாமி, கடைசியில் ஹீரோ இறந்துருவாரு.
kannirasiன்னு அவர் சினிமா எடுத்துட்டார், அதுலயும் அதுல என்ன கஷ்டம் அப்படிங்கலாம் அவர் சொன்னார். kannirasiன்னு ஒரு படம் வந்து அதுல கூட அந்த ஹீரோவும் ஹீரோயினும் சரியா வாழலை, பிரபுவும் ரேவதியும் சரியா வாழலை.
ம். ரேவதி.
அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் அந்த kannirasiங்கிற படத்தை பார்க்கும் போல எனக்கு தோணும், என்னையா சினிமாவில கூட அவங்கள வாழவில்லை, நீங்க யாரோ பாதிக்கப்பட்ட kannirasiக்காரங்க இந்த படத்தை எடுத்திருக்காங்க, இல்லைன்னா அது kannirasiன்னு ஒரு பேர் வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ம்.
வெளியில வந்து பார்த்தா உனக்கெல்லாம் என்னப்பா kannirasiக்காரன்ப்பா அப்படின்னு, வெளி உள்ள வாங்குறது எனக்கு தான்ப்பா தெரியும் அந்த மாதிரி. அதுல வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதுல சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் அஸ்தம், அதுல செவ்வாயுடைய நட்சத்திரம் சித்திரை. 2 உடைப்பட்ட நட்சத்திரம், ஒரு முழுமையான நட்சத்திரம் இருக்கிறது. சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய புதன் வீடு அப்படிங்கிறதும் அங்கே புதனை உச்சமாவதும். இவங்களுக்கு வந்து சாமி உறவுகள் ரீதியான பிரச்சனைனா கணவன் மனைவிக்குள்ளதான் சாமி ஓயாத பிரச்சனை, தீராத பிரச்சனை kannirasiக்காரர்களுக்கு யாரு அப்படின்னா இவர்களுக்கு எதிர்வினை காந்தம் போல. காந்தத்துல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பிளஸ் ஒரு பக்கம் மைனஸ் இருக்கும். ஒரு பக்கம் வச்சீங்கன்னா ஒட்டிக்கும், ஒரு பக்கம் வச்சீங்கன்னா காந்தம் தள்ளி தள்ளி விடும்ல. ஆனா ரெண்டுமே காந்தம் தான், இரு முனைகள் ரெண்டு காந்தத்திலுமே இருக்கிறது. இவர்களுக்கு இந்த காந்தம் போல எந்த முனையை, அதாவது எந்த முனையை கொண்டே ஒட்டணும் நமக்கு தெரியாம மாத்தி ஓட்டும் போது காந்தம் அப்படியே விலகி போகிறது இல்லையா? எந்த குணத்தை தன் மனைவியிடம் காட்ட வேண்டும், எந்த குணத்தை தன் கணவனிடம் குறைத்து கொள்ள வேண்டும், எந்த குணத்தை என் மனைவியிடம் நான் குறைத்து கொள்ள வேண்டும், எதை நான் சரி செய்ய வேண்டும், எதில் நான் அதிகமாக இருக்கிறேன், எதில் குறைவாக இருக்கிறேன் அப்படின்னு தெரியாமலேயே தனக்குத்தானே தன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முடியாத, வாழாத, ரொம்ப சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசியாக kannirasiயை நம்ம வந்து பார்க்கிறோம். அது நான் ரொம்ப வருத்தமா பதிவு பண்றேன். எங்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கறதுல கணவன் மனைவி பிரச்சனைக்குன்னு வர்றது kannirasi தான் அதிகமாக. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். நான் சொல்ற எதையுமே என் மனைவி புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. நான் நல்லதான் ஏன் சொல்றேன், அதையே வந்து அவங்க அப்பா சொன்னா கேட்குறாங்க, அவங்க அம்மா சொன்னா கேட்குறாங்க, நான் சொன்னா கேட்க மாட்றாயா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா சொல்ற மாதிரி இவங்களுக்கு சொல்ல தெரியாது. இவங்க ஒரு விஷயத்த அப்படியே சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான். நீங்க ஒரு நகைக்கடைக்கு போறீங்க, நகையே ஆனாலும் நீங்க போன உடனே வாங்கிடுறீங்க. அதை விற்கிறக்கு அந்த சேல்ஸ்மேன் உங்ககிட்ட என்ன பாடுபடுறாங்க, இது இந்த டிசைன் சார், இது இந்த கல் வச்ச சார், இது மாங்காய் தோடு சார், அது சார், இது சார்னு போட்டு நம்மளை நீங்க பார்க்கலான்னு போனீங்களா கூட உங்களை வாங்க வைக்கிறாங்கல்ல. தங்க வேல்யூ நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், விலை ஏறிட்டே இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். பட் அவங்க பேசி அதை எடுத்து அதுல என்ன சிறப்பு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்கு தெரியாது. தங்கம் வேணும்னா வாங்கிக்க, வேணாம்னா போ அப்படின்னா உங்கள்கிட்ட யாரும் வரமாட்டாங்க.
தங்கமே ஆனாலும் நீங்க வந்து, நான் அடிக்கடி இந்த ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு இதை சொல்லுவேன், இனிக்க இனிக்க பேசி வேப்பெண்ணெயை வித்தரலாம், கடுகடுன்னு பேசி தேனை விற்க முடியாது. தேன் தான் இனிக்கும், ஆனா அந்த பேச்சு இருக்கு இல்லையா, எங்க அந்த வேப்பெண்ணெயை வாங்கி வச்சீங்கன்னா உங்க வீட்டில் வந்து ஒரு மாடு இருக்கு, ஒரு ஏதோ ஆடு இருக்கு, அதுக்கு ஏதாவது நோய் வாய்ப்பட்டுச்சுன்னா அந்த வேப்பெண்ணெயை தடவைனா உடனே சரியாயிரும், உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் வேப்பெண்ணெய் தடவைனா சரியாயிடும் அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லைன்னா கூட என்ன யோசிப்போம், ஒருவேளை பிற்காலத்துல தேவைப்பட்டா வேணுமோன்னு வாங்கி வச்சுப்போம். தேன் தான், எப்பா தேனா அப்படின்னா இது தேன் இல்லை வேற என்ன மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டா வாங்குவோமா?
ம்.
வாங்க மாட்டோம். இவங்களுக்கு சாமி யாரிடம் எப்படி பேசுவது அப்படின்னு தெரியாமையே தன் வாழ்க்கையில அவங்க சரின்னு நினைச்சுக்கிறாங்க. kannirasiயை பொறுத்த வரைக்கும் நான் சரியா தான் பேசுறேன். இந்த படத்துல வடிவேல் படத்தை கேட்பானே, ஏன் நான் சரியா பேசுறேன்னா சரியா தான் பேசுறேன். அந்த வடிவேல இவரும் பேசிக்குவாங்க பாருங்க, பயில் விளாடுறாங்க. நான் ஏன் நான் சரியா பேசுறேன்னா அது மாதிரி இவங்க சரியா பேசுறதை இவங்களே நினைச்சுக்கிறாங்க.
ம்.
ஆனா இவங்க அந்த எதிரில் இருக்காங்க இல்லையா, அவங்க வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, ஐயா நல்ல விஷயத்தான் சொல்றாரு, அது நல்லா சொன்னா என்ன அதையே மூஞ்ச தூக்கிட்டு சொல்றாரு அப்படின்னு வீட்டுக்காரமா வந்து நம்ம கேட்கும். சொல்ல இல்லம்மா அவங்களுக்கு அன்பெல்லாம் இருக்கு, அதை வந்து இவங்களுக்கு வந்து காட்டுறக்கான வே ஆஃப் ரூட் தெரியல, வழி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றோம். கணவன் மனைவி கடையில நிறைய பிரச்சனைகள் வருகிறது. இவர்கள் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆசைப்படுறதும், ஒரு சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறதும், அந்த சொந்த வீட்டுக்கே போக முடியாம போறது, இல்லை மண் வாங்கி போட்டு அதை வீடு கட்ட முடியாம போறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவங்க நிறைய சந்திக்கிறாங்க. இதற்கான கோவில் சிறுவாபுரி பாலமுருகன்.
ம்.
சென்னையில பெரிய பாளையத்தம்மன் கோவில் தாண்டி போனீங்கன்னா சிறுவாபுரி, சின்ன மேடுன்னு பேரு, பக்கத்துல சிறுவாபுரி பாலமுருகன் சொன்னாலே நீங்க எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியுது. இதுல டுவர்ட்ஸ் திருப்பதி போற வழின்னு நினைக்கிறேன், சென்னை டு திருப்பதி போற வழின்னு நினைக்கிறேன். அங்க வந்து சிறுவாபுரி பாலமுருகன் இந்த கோயில் வந்து ரொம்ப அற்புதம் வாய்ந்த ஒரு ஸ்தலம். உங்களுக்கு வந்து குடும்ப ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் kannirasiக்காரர்கள் ஒரே ஒரு முறை சிறுவாபுரி பாலமுருகனை போய் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மிக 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 வளமாக மாறும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த வீடு கட்டுறக்கான கனவு, வீட்டுக்காக சேர்த்து வைக்கிற இல்லை இடம் பொருள் ஏதோ ஒரு பிரச்சனை, வீடு சம்பந்தமா இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு சிறுவாபுரி பாலமுருகன் தான்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இவர்களுக்கான திருப்புகழ் என்ன சாமி?
அண்டர்பதி குடியேற மண் சுடர் உருமாற அப்படிங்கிற இந்த திருப்புகழை பாடும் பொழுது தினசரி இவருடைய ஜென்ம நட்சத்திரத்தில் 48 நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்யும் பொழுது இவர்களுடைய நவ கிரகங்க தோஷங்களும் நீங்கி இவங்க வந்து வீட்டில் வாழ்வாங்க, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், மண் சம்பந்தப்பட்டு நல்ல விஷயங்களெல்லாம் நடக்க ஆரம்பிக்கிறத கண்கூடா இவங்க வந்து பார்க்கலாம் சாமி.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. அதே மாதிரி இவர்கள் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு எந்த முருகனை வழிபடும்?
பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு உத்தரமேரூர் முருகனை வழிபடுவது மிக சிறப்பு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இவங்களுடைய பொருளாதார பிரச்சனை, இவங்களுடைய சம்பள உயர்வு, பணம் வாங்குறேன், கையில பணமே தங்க மாட்டேங்குது, இல்லை எங்க அப்பா எனக்கு பணமே கொடுக்க மாட்டேங்கிறாரு, இல்லை ஒரு எங்க அப்பா நல்லா தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஆனால் எனக்கு வந்து பிஸ்னஸ்க்கு சரியா வரமாட்டேங்குது, எங்க அப்பா பிஸ்னஸை நான் பண்றேன் ஆனால் சரியா வரல. நீங்க வந்து இந்த கன்னிராசிக்காரங்க பாருங்க, அவங்க அப்பா பிஸ்னஸ் அப்படி டிட்டோவா எடுத்து பண்ணியிருப்பாங்க. இவங்க அப்பா அந்த பிஸ்னஸ்ல கொடி கட்டி வாழ்ந்திருப்பார். பெருசா அவங்க அப்பா படிச்சிருக்க மாட்டார், ஒன்றும் இருந்திருக்காது. அவர் வந்து ஒரு நார்மலா ஒரு தொழில் ஆரம்பிச்சு வேற லெவலுக்கு வந்திருப்பார். இவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, அந்த பிஸ்னஸ் சார்ந்தே படிச்சிருப்பாங்க, அந்த பிஸ்னஸ் ரீதியாக நிறைய அறிவு இருக்கும். ஆனா இவங்களால அந்த பிஸ்னஸை சரியா செய்ய முடியாது அப்படிங்கிறதா கன்னிராசியோட பெரிய மைனஸ். அப்போ ஏன் எங்க அப்பா வந்து எந்த விதமான கல்வி அறிவும் இல்லாம ஏதோ வந்தது போனதும் கணக்கு பார்த்துக்கிட்டு அந்த பிஸ்னஸ் அவ்வளோ நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தார், எங்களை படிக்க வச்சார், வீடு கட்டினார், எல்லாம் பண்ணார், என்னால ஏன் பண்ண முடியல அப்படின்னா அங்கேதான் சூட்சுமம் இருக்கிறது. உத்தரமேரூர் போய் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஏன்னா கட்டம்ப வனம் அப்படிங்கிற இடத்துல சிவபெருமானுக்கு முருகனே கோயில் கட்டுறார்.
ம்
உள்ள அவர் தான் கடம்பநாதராக இருக்கிறார். புதன் வந்து நீங்க ஆயக்கலைகள் 64, நீங்க வந்து பசுமை அப்படின்னாலே புதன். பசுமை நிறைந்த அந்த கடம்ப வனத்துல போய் அங்க அருமையாக ஒரு கோயில் கட்டியிருக்கிறார் கடம்பவனநாதர். அங்க இருந்து முருகன் வந்து நேரா உத்தரமேரூர் கோயில நின்று ஆசி பொதுமக்களுக்கு ஆசி வழங்கிட்டு இருக்கிறார். அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வடமேற்கு மூலைன்னு சொல்லுவோம். வடமேற்கு மூலையில முருகப்பெருமான் நிக்கிறது இந்த திருத்தலத்துலதான்.
ம் ம்
6 அடி உயரத்துக்கு வேலை ஊனி நிற்கிறார். அந்த வேல் எந்த உயரம் கீழே போகுது அப்படின்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 6 அடி உயரத்துல முருகன் நிக்கிறது அந்த கோயில்ல தான். இதுல என்னன்னா வள்ளியும் தெய்வ யானையும் ஒன்றாக இணைந்து அம்பாளாக அங்க இருக்காங்க. ரெண்டு அம்பாள் அல்ல, இருவருமே ஒன்று சேர்ந்து ஒரே உருவமாக அங்கே அம்பாள் காட்சி அளிக்கிறாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல 2 பேர் இரு துருவங்கள் இணைந்து ஒன்றாக இருப்பது அப்படிங்கலாம் சாத்தியமே இல்லாத விஷயம். அது இங்கே நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அருமையான விஷயம். அப்ப இவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், நான் வேலைக்கு போறேன், அதுல முன்னேற்றம் வேணும், வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அரசு வேலை எழுதிக்கிட்டு இருக்கேன், டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருக்கேன், இல்லை வந்து நான் வந்து ஒரு நீட் எக்ஸாம் எழுதுறேன், அரை மார்க் ஒரு மார்க்ல போகுது, எனக்கு வந்து ராசி அதிபதி நல்லா தான் இருக்கார், புதன் நல்லா தான் இருக்காருன்னு சொன்னாங்க, பட் ஆனால் எனக்கு என்னன்னு தெரில, என்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியல, எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா எல்லாம் அவன்னு விட்டுருங்க.
ம்
நீங்க வந்து மகாபாரதத்துல ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். பாஞ்சாலி சேலையை உருவும் பொழுது தன் உடல் பலம் வரைக்கும் பாஞ்சாலி தன் உடலால தான் அதை பிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு மேல தன்னுடைய பலம் இல்லைங்கும் போதான் கிருஷ்ணான்னு கையை தூக்குறாங்க. மனுஷன் எப்பவுமே தாங்கிட்ட பலம் இருக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணி பார்ப்பான். முடியலன்னா ஏன் கடவுள்கிட்ட போறீங்க? முதலே கடவுள்னு வச்சுங்க, முதலே வந்தேன், முதலே நீதான்ப்பா, ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கே நீதான், என்னால முடியும்னு நான் நம்புறேன், உன்னால முடியும்னு நான் நம்புறேன், இவ்வளவுதான். நீங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடவுளை தேடி போய் எந்த கடவுளை கும்பிட்டா நமக்கு நல்லது செய்வார் அப்படின்னு டெட் எண்ட்ல போய் பழி தேடுறதுக்கும், முட்டுச்சந்தில போய் நின்று வழி தேடுறதுக்கும் வழியை ஆரம்பிக்கும் போதே அந்த வழி சரியான வழியா இல்லையா அப்படின்னு தேடுறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா நிச்சயம்
கன்னிராசிக்காரர்கள் உத்தரமேரூர்ல இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை போய் வழிபட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குள்ள நீங்க வரணும். தொழில் வளர்ச்சி பெறணும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டுல தொழில் பண்றது, வெளிநாட்டு பணம் வர்றது, வெளிநாட்டுல போய் பிசினஸ் பண்றது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது எல்லாமே நம்ம வந்து என்ன சொல்றோம்னா வடமேற்கு மூலை தான் சொல்றோம். ஒரு வீட்டுல வந்து வடமேற்கு மூலை அப்படிங்கிறது வெளிநாடு சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றோம். இவர்கள் வெளிநாட்டில் தொடர்பு வைத்துக் கொள்ள, வெளிநாட்டுல பிசினஸ் பண்ண, வெளிநாட்டுல படிக்கிறதுக்கு போக, வெளிநாட்டில் நன்மைகள் நடைபெறும்னா உத்தரமேரூர் முருகனை வழிபட்டால் மட்டுமே நீங்க வந்து வெளிநாட்டு தொடர்பு சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
நீல் புயல் குழல் மாதர் பேரினிர் கிருபையாகி அப்படிங்கிற இந்த திருப்புகழ், அந்த கோயிலுக்கும் திருப்புகழ்கள் ரெண்டு மூன்று திருப்புகழ் இருக்கிறது. அதுல முக்கியமாக இந்த திருப்புகழை அவங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு தொடர்ந்து 48 நாள் பாராயணம் செய்து வந்தால் அவர்களுக்கு பொருளாதார பிரச்சனை அவர்களுக்கு சால்வ் ஆகி இவங்க பொருளாதாரத்துல அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கு இது உதவும் சாமி.
நிச்சயம் சாமி. இதே போல உடல் சார்ந்த பிரச்சனை அல்லது மனம் சார்ந்த பிரச்சனை, அதற்கான முருகன் யார், அங்க என்ன திருப்புகழ் படிக்கணும்?
சாமி, உடல் சார்ந்த பிரச்சனைக்கு இவங்க வழிபட வேண்டிய கோவில் செஞ்சேரி மலை.
ம்.
இதை வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து உடுமலைப்பேட்டை போற ரோட்ல இந்த கோவில் வந்து இருக்கிறது. மந்திரகிரி வேலவர்னு இவருக்கு வந்து பேர். இங்க சத்திர சம்ஹார சிறப்பு பூஜைகள்லாம் இங்க சிறப்பாக நடைபெறும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பூஜைகள் நடைபெறும்.
இது சத்திரசம்ஹாரம் பூஜைங்கிறது திருச்செந்தூர்ல தான் இருக்கு, இங்கேயும் இருக்கா?
எல்லா முருகன் கோயிலையும் உண்டு.
ம்.
திருச்செந்தூர்ல உண்டு, சிவன்மலையில உண்டு, இங்க மந்திரகிரி வேலவர்கிட்ட உண்டு. இங்க வேலவருக்கு வேல் கொடுத்து வணங்குவது மிகச்சிறப்பு.
ம்.
நான் வந்து மாவூற்று வேலப்பருக்கு வேல் கொடுப்பதற்கு முன்பாக செஞ்சேரிமலை முருகனுக்கு போய் வேல் கொடுத்துட்டு தான் மாவூற்று வேலப்பருக்கு போய் வேல் கொடுத்தோம்.
முனீஸ்வரனுக்கு அருவாளும் கொடுத்துருங்க.
முனீஸ்வரனுக்கு அருவாள் கொடுத்தோம். என்னன்னா அங்க வேல் செய்ய சொல்லிட்டோம், அருவாள்லாம் செஞ்சுட்டாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு. அதுக்கு முதல் நாள் உங்களையெல்லாம் நாங்கள் வர சொல்லிட்டேன். என்ன பண்றேன்னு தெரில, படுத்து தூங்கியாச்சு. படுத்து தூங்கும் போது கனவுல எனக்கு யாரோ வந்து என்கிட்ட இதை பேசுறாங்க, பக்கத்துல இருக்கிற முருகனை பார்க்காம இங்க இருந்து அங்க போறியா, எப்ப சொன்ன எனக்கு வேல் தரேன்னு. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இங்க வேல் கொடுக்குறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ தரேன்னு சொன்னேன், ஆனா இது வரைக்கும் கொடுத்தியா அப்படின்னு. நடக்க முடியல சாமி. கார்ல போய் இறங்கி 2 பேர் 2 பக்கம் புடிச்சுக்கிட்டு நான் வேல் வாங்கிட்டு போய் சுவாமிக்கு வேல் சாத்திட்டு வந்து அன்னைக்கு சாயந்தரம் கிளம்பி வந்து அடுத்த நாள் உங்களை பாக்குறேன்.
ம்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் நல்லா நடந்து நல்லா நின்னது நீங்க எல்லாரும் பார்த்தீங்க.
ம். ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தீங்க.
ரொம்ப நேரம் நின்றுகிட்டு இருந்தது, ஃபங்க்ஷன் நல்லா போனது, இதெல்லாம் வந்து நீங்க வந்து சிறப்பாக பார்த்தீங்க. மந்திரகிரி வேலவர் உடல் சார்ந்த பிரச்சனைக்கு மிகப்பெரிய அருமருந்து.
ம்.
உங்களுக்கு வந்து ஏதாவது அன்னைக்கு எனக்கு உடல் சரியில்லைங்கும் போது நாங்க போனேன். நான் மறந்துட்டேன், ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சிருந்தேன் அவருக்கு, அதை மறந்துட்டோம். பட் அதை வந்து வந்து அதன் பிறகு போய் அங்க வேல் கொடுத்த பிறகு நீங்க மிகப்பெரிய ஒரு வேலை. முருகன் வந்து சாமி வசூல் பண்றதுல மன்ன சாமி. நீங்க சொல்லிட்டீங்கன்னா சொன்னதை வாங்காம விடவே மாட்டாங்க சாமி.
ம்.
நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா உங்க பேர புள்ளிட்டா வசூல் பண்ணிடுவான் நம்மால்.
ம்.
அதுல வந்து நான் உண்மையிலே போய் மன்னிப்புலாம் கேட்டு வேலை கொண்டே கொடுத்துட்டு திரும்பி வரும்பொழுது 2 பேர் என்னை பிடிச்சி கொண்டு வந்து காரில் உட்கார வச்சு நடந்து வந்தது கோயிலில் இருந்த எல்லாருக்கும் தெரியும். கோயில் வந்து ரொம்ப அருமையான கோயில். கோயில் மேலேயே கார் போகுது, போய் பக்கத்துலேயே போய் நிற்கலாம், முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம். சிறப்பு பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். சிவபெருமான் இருக்காங்க, அம்பாள் இருக்காங்க, முருகப்பெருமான் அவ்வளவு அருமையாக இருப்பார். பெருமாள் அந்த கோயில்ல இருக்கார். செஞ்சேரி மலையில பெருமாள் அங்கே பக்கத்துல, நீங்க கோயிலை விட்டு வெளியில வர்ற வழியில பெருமாள் சன்னதி இருக்கும். அதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு கோவில். நீங்க வந்து உடல்நிலை ரீதியாக, மனநிலை ரீதியாக உங்களுக்கு எதிரிகள் யாரேனும் இருக்கிறார்கள், எதிரிகளால் தொல்லை ஏற்படுகிறது, நம்ம தொழில தொந்தரவு பண்றாங்க, நீங்க வந்து மன ரீதியா நெருக்கடி கொடுக்குறாங்க, மன ரீதியா என்னை செயல்பட விட மாட்டாங்க, நான் வந்து ரொம்ப உடல்நிலை ரீதியா பாதிக்கப்படுறேன், நடக்க முடியல, இல்ல தீராத நோய் ஏதேனும் எனக்கு இருக்கிறது அப்படின்னா அந்த முருகனுக்கு ஒரு வேல், உங்களால முடிஞ்ச வேல், அது அரை அடியா, ஒரு அடியா, வெள்ளியா, தங்கமா, பித்தளையா, பிராசா, என்னங்கிறது நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. அது வந்து உங்களுக்கும் முருகனுக்கும் உண்டு. நீங்க தங்கத்துல வேலை செஞ்சு கொடுத்தாலும் சந்தோஷம், வெள்ளியில வேலை செஞ்சு கொடுத்தாலும் சந்தோஷம். என்னங்கய்யா வெள்ளி விற்கிற விலைக்கு வெள்ளி வேலுன்றீங்களேயா அப்படின்னா வெற்றி வேல், அவ்வளவுதான். நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் அது வெற்றி வேல். உங்களால் இயன்றதை நீங்க போய் முருகனுக்கு ஒரு வேல் சாத்தி வணங்கிட்டு வந்தீங்கன்னா உடலும் மனமும் ஒன்று சேர ஒன்றுபட்டு உழைத்து வாழ்வாங்கு வாழ்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
நிச்சயமா திருப்புகழ் சாமி இவங்க பாட வேண்டியது.
எங்கேனும் ஒருவர் வர அங்கே கண் இனிது கொடு, இங்கேவர் உனது மயில் தரியார். இந்த திருப்புகழை தொடர்ந்து 48 நாட்கள் பாராயணம் செய்து வந்தால் இவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை சரியாகும். இவங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஆரம்பிச்சு இதை வந்து பாராயணம் பண்ணலாம். அதே போல தொடர்ந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த பாராயணம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் போய் முருகன்கிட்ட ஒரு வேல் வைத்து வழிபட்டு விட்டு வருவது மிக மிக சிறப்பு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம் வரும்.
இப்போ நம்ம உறவுகளுக்கு என்ன சந்தேகம்னா, வேல் வைத்து வழிபாடு பண்ணி வேலை வாங்கிட்டு வந்துடணுமா, இல்லை வேலை அங்கேயே கூப்பிட்டு வந்துடணுமான்னு ம்
இல்லை, வேலை வந்து கோயிலே கொடுத்துட்டு வந்துடணும். வேலை வந்து கோயிலே கொடுத்துட்டு சகஸ்ரநாமம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம். நீங்க நெட்லேயே கோயிலோட ஃபோன் நம்பர் இருக்கு, அங்கே பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெறுகிறது. அபிஷேகம் பண்ணலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அங்கே குளிர குளிர அபிஷேகம் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுக்கும் முதன்மையான கோயில்னு இது வந்து சொல்லப்படுகிறது. கீழே கிட்டத்தட்ட 7ஆம் நூற்றாண்டுலேருந்து இந்த கோயில் இருப்பதாக வரலாறுகள் எல்லாம் பேசுகிறது. மிக பழமையான கோயில், பல லட்ச பல கோடிக்கணக்கான மக்கள்களையும் பக்தர்களையும் பார்த்த முருகன் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அங்கே வழிபாடுகள்லாம் நடக்கிறது. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது போயிட்டு வாங்க. நீங்க நினைச்சதை விட ஒரு 100 மடங்கு உங்க வாழ்க்கை சிறப்பாக மாறும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வ சாமி.
சுகமே சொல்க சாமி.